வரைக்கும் எந்த கும்பலும் என்ன ஆனா இந்த பண்ண வேலையால என் என் போடுங்க இதனால மரியாதை கௌரவம் எல்லாமே அரசியல் வட்டாரத்துல எனக்கு ஒரு பெரிய பொதுமக்களுக்கே தெரியும் ஏன்னா சித்தப்பா மந்திரி நேற்று வரைக்கும் அதுக்கு பண்ண சொல்றீங்க அப்படி கேளுங்க இந்த நீங்க ஒண்ணுமில்லாம பண்ணிட்டீங்க அப்புறம் அந்த கோவிந்தனை போடுறதும் போடுறதாங்க இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு வெறும் அட்வான்ஸ் தான் இந்த கேச ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டீங்க பின்னாடி பாட்டி வரும் நீங்க தப்பும் பண்ணுவீங்க உங்களை பிடிக்கிறவங்களை போடுவீங்க அரசாங்க வக்கீலையே பணம் கொடுத்தும் வாங்குவீங்க உங்களுக்கு பெரிய மனுஷன் பேர்

அது பத்தாதுன்னு இங்கேயே ரெக்கமெண்டேஷன் தர ஏன் கோவிந்த் தினம் ஒரு எதிரினு உங்க எதிரிங்க லிஸ்ட ஏத்துக்கிட்டே போறீங்களே உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுனா உங்க பொண்டாட்டி பிள்ளைங்களோட கதி இப்போதைக்கு என் போலீஸ் தான் என்னுடைய பொண்டாட்டி போலீஸ் ஸ்டேஷன் தான் என் வீடு நானும் உன்ன மாதிரிதான் Bye. அந்த படுவாவி கோவிந்தனை நினைச்சா என்ன குதிக்கிற மாதிரி என் மனசு கொதிக்குது அவன பழிக்க பழி வாங்கணும்னு என் கை குடிக்குது எனக்கு ஒரு சந்தேகம் மாவு என்ன ஒண்ணுதான் ஒரு வடையில தொண்டி இருக்கு இன்னொரு வடையில தொண்டி இல்லையே அதுவா அந்த கோவிந்தன் இருக்கிறானே கோவிந்தன் அவன் என்னையும் குத்தினா இவனையும் குத்தினா இவனுக்கு எனது பல வீங்கி போச்சு எனக்கு வரது பக்கம் வீங்கி போச்சு அதையே நீங்க என்னதான் தொழில மாத்தினாலும் கடாயும் கரண்டையும் உங்களை விட்டு போகாது

ஆமா அவனுக்கு ஒரு பிளாக் மார்க் ஏற்படணும் நம்ம காரியமோ நிலவேரும் 什么呀？ Thank <laughs> you.

பெரிய மனுஷன பண்ற சில தப்புகளை தெரிஞ்சும் தெரிஞ்சுக்காம கண்டும் கண்டுக்காம அட்ஜெஸ்ட் பண்ணிக்க சொன்னீங்கல்ல அத அட்ஜஸ்ட் பண்ணதான் சார் ஆனா அதுக்காக சம்திங் எதுவும் வாங்கிக்கல சார் கோவிதன் ரொம்ப அதிகமா பேசுற முதல்ல அத குறைச்சிக்கோட்ட அர்ஜுனனுக்கு ஒரு அபிமன்யு மாதிரி எனக்கு ஒரு உதாய் இங்க அர்ஜுனனா இருந்து அம்பு வில்ல எல்லாம் கையில எடுத்துட்டு அலையுங்க பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் நான் வேணாம்னு சொல்லல ஆனா உங்க பையனை அபிமுன்யு ஆக்கிராதீங்க ஏன்னா அபிமுன்யு அல்பாய்ச்சில போயிட்டவன் பயமுடியா அப்ப சொல்ற மாதிரி பேசு கடமை லட்சியம் கட்டுப்பாடுன்னு லட்சியம் சுத்திட்டு அலையறானே கோவின் தேன் நம்ம பசங்க ஒரு கலை கலைக்கிறானுங்க குளிக்கு பிறந்ததாச்சே பூனை ஆகுமா நாம எட்டு அடி பாஞ்சா பசங்க பதினாறு அடி பாஞ்சா அட பதினாறு அடி என்ன டாடி எண்பது அடி பாஞ்சு காமிக்கிறான் எண்பது அடி பாய்ச்சலுக்கு ஒரு சாம்பிள் பாக்குறீங்களா என்ன சாம்பிள் பதினாறு அடி பாய் வாங்க பாதாள வரைக்கும் பாத்துட்டாங்களா ஹலோ கோவிந்தியா ஹலோ கோவிந்தன் அந்த கன்னிகாஸ்திரி ஹாஸ்டல்ல கற்பழிச்சு கலாட்டா பண்ணவங்க நாங்க தான் யார் நீ என்ன பண்ண போற ஆதாரம் எதுவுமே கிடைக்காது கிடைக்காத அளவுக்கு தான் எங்க நடவடிக்கையும் இருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் அன்னைக்கு தெருவில் அடிச்சு ரகலை பண்ணி ஞாபகம் இருக்கா அதே உதயம் ரகுவும் தான் பேஸ் பண்ணுவோமா என்ன

ஆர்டும் சரியா புரிஞ்சுல சரி முதல்ல கோர்ட் வாங்கிட்டு அவங்க ரிலீஸ் பண்ணி சார் எதுக்காக நான் வந்து என்ன அதுவும் நியாயம்